Sathiyavasanam, இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
நம்பி வா, நம்பி வா, நம்பி வா உன் இயேசுவண்டை. இன்று இயேசு உன்னை அழைக்கிறார், இளைப்பாறுதல் அளித்திடவே. நம்பி வா, நம்பி வா, நம்பி வா உன் இயேசுவண்டை. இன்று இயேசு உன்னை அழைக்கிறார், இளைப்பாறுதல் அளித்திடவே. சஞ்சலம் தானா உன் வாழ்விலே, சத்திய தேவன் இயேசு வண்டை வா. சஞ்சலம் தானா உன் வாழ்விலே, சத்திய தேவன் இயேசு வண்டை வா. சத்துருவால் வரும் தொல்லைகளோ, சத்துருவால் வரும் தொல்லைகளோ, சடுதியிலே உன்னை காத்திடுவா. நம்பி வா, நம்பி வா, நம்பி வா உன் இயேசு வண்டை. இன்று இயேசு உன்னை அழைக்கிறார், இளைப்பாறுதல் அளித்திடவே.
கவலையினாலே உன் மனம் சோர்ந்ததோ, கண்ணீர் தான் உன் கதையானதோ. கவலையினாலே உன் மனம் சோர்ந்ததோ, கண்ணீர் தான் உன் கதையானதோ. கல்வாரி நாயகன் இயேசுவை பார், கல்வாரி நாயகன் இயேசுவை பார், கரம் பிடித்தே உன்னை நடத்திடுவார். நம்பி வா, நம்பி வா, நம்பி வா உன் இயேசுவண்டை, இன்று இயேசு உன்னை அழைக்கிறார், இளைப்பாறுதல் அளித்திடவே.
ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 13. நாங்கள் இந்த ஸ்தலத்தை அழிக்கப் போகிறோம். இவர்கள் கூக்குரல் கர்த்தருடைய சமூகத்தில் பெரிதாயிருக்கிறது. இதை அழிக்க கர்த்தர் எங்களை அனுப்பினார் என்றார்கள். 14. அப்பொழுது லோத்து புறப்பட்டு தன் குமாரத்திகளை விவாகம் பண்ணப் போகிற தன் மருமக்கள் மாரோடே பேசி, நீங்கள் எழுந்து இந்த ஸ்தலத்தை விட்டு புறப்படுங்கள், கர்த்தர் இந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறார் என்றான். அவனுடைய மருமக்கள் மாரின் பார்வைக்கு அவன் பரியாசம் பண்ணுகிறதாக கண்டது. 15. கிழக்கு வெளுக்கும்போது அந்த தூதர் லோத்தை நோக்கி, பட்டணத்திற்கு வரும் தண்டனையில் நீ அழியாதபடிக்கு எழுந்து உன் மனைவியையும் இங்கே இருக்கிற உன் 2 குமாரத்திகளையும் அழைத்து கொண்டு போ என்று சொல்லி அவனை துரிதப்படுத்தினார்கள்.
கர்த்தருக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் நல்ல நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவருடைய கிருபையினாலே இந்த நிகழ்ச்சியை காண்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு வேதாகமத்திலே நீதிமானாகிய லோத்தை குறித்து நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இந்த லோத்து என்பவன் ஆண்டவருடைய தாசனாகிய ஆபிரகாமனுடைய நெருங்கிய இனத்தவன் என்று சொன்னால் மிகையாகாது. ஆகவே வேத வசனத்திலே சொல்லப்பட்ட மனிதர்கள், வேத வசனத்திலே எழுதப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே திஷ்டாந்தங்களாக, எச்சரிப்புகளாக அது எழுதப்பட்டிருக்கிறது. அருமையானுள்ளே, 2 பேதுரு புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 6-9 வாக்கியங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், நீதிமானாகிய லோத்தை ரட்சித்திருக்க என்கிற அந்த வாக்கிய தொடர் வருகிறது.
இந்த லோத்து என்பவனை ஆண்டவர் ரட்சித்திருந்தாலும் வாழ்க்கையிலே பெரும்பான்மையான காரியங்களை இழந்த ஒரு மனிதனாக அவன் காணப்பட்டான். இந்த லோத்து இடத்திலிருந்து மூன்று குறிப்புகளை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். முதலாவது, அவனுடைய வாழ்க்கையிலே ராங் டிசிஷன் என்று சொல்லலாம். தவறான ஒரு தீர்மானம் செய்தவன். ஆபிரகாமோடு இணைந்து பயணம் செய்து வருகிறான். ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் லோத்தையும் ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாமின் மேய்ப்பர்களுக்கும் லோத்தின் மேய்ப்பர்களுக்கு இடையிலே அங்கு பிரச்சனை ஏற்பட்டது. அப்போது ஆபிரகாம் ஒருபடி முன்னாலே வந்து, நீ வலது பக்கம் போனால் நான் இடது பக்கம் போகிறேன், நீ இடது பக்கம் போனால் நான் வலது பக்கம் போகிறேன் என்று சொல்லி விட்டு கொடுத்தான். அப்போது லோத்து கண்ணேறிட்டு பார்க்கிறார். கண்ணேறிட்டு பார்த்த பொழுது சமபூமியான ஒரு இடம், நீர்வளம் நிறைந்த ஒரு இடம். அதே சமயத்தில் அது ஏதேன் தோட்டம் ஆகிய கர்த்தருடைய தோட்டத்தை போல இருந்த இடம். இதை ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 10 நான் வாசிக்க முடிகிறது. அருமையானவர்களே, அந்த இடத்தை அவன் தெரிந்து கொண்டான். ஆகவே வெளி தோற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். தன் கண்களினுடைய அந்த நிலைக்கு அவன் முக்கியத்துவம் கொடுத்தான். விசுவாசத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அவன் தோற்றங்களுக்கும் தன்னுடைய பார்வைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தான். ஆகவே இந்த லோத்து தெரிந்து கொண்ட பிற்பாடு மீதமான இடங்களெல்லாம் சமபூமி இல்லாத இடம், நீர்வளம் இல்லாத இடம், அதே சமயத்திலே ஏதேன் தோட்டத்தை போல இல்லாத இடம்தான் இந்த ஆபிரகாமுக்கு கிட்டியது. ஆனால் ஆபிரகாமை ஆண்டவர் லோத்து பிரிந்த பிற்பாடு அவனை அழைத்து அவனை பார்த்து பேசுகிறார். அவனை ஆசீர்வதிக்கக்கூடிய வாக்குத்தத்தங்களை சொல்கிறார். இந்த இடத்தில்தான் இந்த லோத்து என்பவன் தவறான ஒரு தீர்மானம் செய்தான். ஏனென்றால் சோதோம் கொமோரா பட்டணமானது அந்த மக்கள் பொல்லாதவர்களும் பாவிகளாக இருந்தார்கள். அங்கே நிலம் செழிப்பாயிருந்தது, தேசம் அது நீர்வளம் நிறைந்ததாக இருந்தது, சமபூமியாய் இருந்தது. ஆனால் மக்கள் எல்லாரும் பொல்லாதவர்களாக இருந்தார்கள், அவர்கள் பாவிகளாக இருந்தார்கள். இந்த இடத்தில்தான் அங்கே லோத்து என்பவன் அவன் விசுவாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, அவன் பார்வைக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். இதைத்தான் என்னுடைய வாழ்க்கையிலே இந்த திருமறை பகுதியை வாசித்த பொழுது நான் கற்றுக்கொண்ட முதல் காரியம் என்ன? Wrong decision. அருமையானுள்ளே, நம்முடைய வாழ்க்கையிலே அநேகர் தவறான தீர்மானங்களை செய்கிறோம். தீர்மானங்கள் பண்ணும்போது ஆண்டவரை நம்பி, ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி, அவர் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தை நம்பி, அல்லது அவர் வைத்திருக்கிற அந்த வேத வசனத்தினுடைய அந்த வசன வெளிச்சத்தின் அடிப்படையிலே தீர்மானம் செய்யாதபடி உணர்ச்சிகளின் அடிப்படையிலே, சூழ்நிலைகளின் அடிப்படையிலே, வெளி தோற்றத்தின் அடிப்படையிலே அநேக தீர்மானங்கள் செய்து அங்கே படுகொலியிலே அமிழ்ந்து கிடக்கிறதை என்னுடைய ஊழியத்தின் பாதையிலே நான் பார்த்திருக்கிறேன். ஆகவே இந்த நீதிமானாகிய லோத்து என்பவன் நீதிமானாய் இருந்தாலும் தவறான தீர்மானம் செய்தான். இரண்டாவதாக இந்த அருமையான லோத்து என்பவன் தவறான ஐக்கியத்தோடு தன்னை பிணைத்து கொண்டான். ராங் ஃபெலோஷிப் என்று சொல்லலாம். ஆதியாகமம் புஸ்தகம் அங்கே 13ஆம் அதிகாரம் அங்கே 12-13 வாக்கியங்களை வாசித்து பாருங்கள். அதே சமயத்திலே ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 12 நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆகவே இந்த வசனங்களெல்லாம் வாசிக்கும் பொழுது அந்த சோதோம் கொமோராவிலே போய் அவன் நேராக எதிராக கூடாரம் போட்டான். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாய் உள்ளே நுழைந்து போனான். அங்கே பாருங்கள், அந்த மக்கள் பொல்லாதவர்கள், அவர்கள் மத்தியிலே போய் அவன் ஜீவிக்க ஆரம்பித்தான். அந்த சோதோம் கொமோராவிலே மக்கள் கனம் பண்ணக்கூடிய அந்த ஸ்தானத்திலே அவன் வாழ்ந்தான். அவருடைய ரெண்டு மகள்களும் சோதோமினுடைய அந்த அங்கத்தினரோடு, சோதோமின் குடியிருப்பு மக்களோடு உறவு வைத்த அந்த நிலையை நாம் பார்க்கிறோம். உறவு வைத்தது என்று சொன்னால் அவர்கள் அந்த திருமணத்துக்காக தேர்ந்தெடுத்த மணமக்கள் இருவருமே சோதோம் கொமோரா பட்டணத்தை சார்ந்தவர்கள். ஆகவேதான் தேவ மனுஷனாகிய இந்த லோத்து கொஞ்சம் கொஞ்சமாக சோதோமோடு தன்னுடைய வாழ்வை பிணைத்து கொண்டான், ஐக்கியத்தை உருவாக்கினான். இதைத்தான் நான் சொல்கிறேன், தவறான ஐக்கியம் என்று சொல்கிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக சமயங்களிலே தவறான ஐக்கியத்திலே நாம் ஈடுபட்டிருக்கிறோமா? தவறான ஐக்கியத்தோடு நம்மை பிணைத்திருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஆதிகாலத்தினுடைய வைராக்கியம் இப்போது எங்கே இருக்கிறது என்கிற ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். பாவமானது நம்மை அடிமைக்கு நேராக, அடிமைத்தனத்துக்கு நேராக வழி நடத்தும். பாவமானது கவர்ச்சியானதுதான். ஆனால் பாவத்தினுடைய முடிவு என்ன? அழிவுக்கு நேராக போய்விடும். பாவத்தினுடைய ஆரம்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், ஆனால் முடிவானது வேதனையாக காணப்படுகிறது. ஆனால் பாருங்கள், இந்த சோதோம் கொமோரா பட்டணம் அழிக்கப்பட்டதை நாம் திருமறையிலே காண முடிகிறது. இங்கே லோத்துடைய மனைவியும் அழிக்கப்படுகிற அந்த சூழ்நிலையிலே உப்புத்தூணாய் மாறினாள். அதே போல லோத்துடைய ரெண்டு மகள்களுடைய அந்த உறவுகளும் தவறான மாதிரியை பின்பற்றியது. ஆகவே தான் அருமையானுள்ளே நம்முடைய வாழ்க்கையிலே சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 14-18 அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது சொல்கிறார், நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? அவிசுவாசிக்கும் விசுவாசிக்கும் அங்கே சம்பந்தம் ஏது என்கிற பொருளிலே எழுதுகிறார். ஆகவே நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானவர்களை தொடாதிருங்கள் என்று எழுதுகிறார். 2 பேரின் புஸ்தகத்தில் 2ஆம் அதிகாரம் 20 நீங்கள் வாசித்து பாருங்கள். உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளால் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவருடைய பின்னிலைமையானது முன்னிலைமையை காட்டிலும் அங்கே கேடு உள்ளதாக இருக்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. அருமையானுள்ள இந்த லோத்துடைய வாழ்க்கையிலே ராங் டிசிஷன், ராங் ஃபெலோஷிப் என்று சொன்னேன். மூன்றாவது அந்த ராங் ரிசல்ட்ஸ் என்று சொல்கிறேன். அதாவது இந்த லோத்தினுடைய வாழ்க்கையினால் ஏற்பட்ட பின் விளைவுகளை, அதனுடைய விளைவுகளை நான் விளக்க விரும்புகிறேன். முதலாவதாக லோத்து என்பவன் தேவ ஐக்கியத்திலிருந்து வெளியே வாழ்ந்த நிலையை நாம் காண முடிகிறது. He was out of touch with God என்று சொல்லலாம். தேவனோடு உள்ள நெருங்கிய உறவில் விட்டு அவன் வெளியே வந்திருப்பான் என்று சொல்லி என்னுடைய கருத்தாக நான் சொல்கிறேன். ஏனென்று சொன்னால், சோதோமிலே அவன் வாழ்ந்த பிற்பாடு அல்லது ஆபிரகாமை விட்டு பிரிந்த அந்த காலங்களிலே அவன் தேவனுக்கு பலிபீடம் கட்டியதாக, தேவனை நோக்கி ஜெபித்ததாக, தேவன் அவனோடு பேசினதாக, தேவன் அவனை வழிநடத்தினதாக எந்த ஒரு வசனமும் காணப்படவில்லை. அந்த அடிப்படையிலே சொல்கிறேன், இவன் தேவனுடைய ஐக்கியத்தை விட்டு வெளியே வந்த ஒரு நிலையிலே வாழ்ந்தவன். நீதிமான் தான், ஆனால் ஐக்கியத்தை இழந்த ஒரு மனிதனாக அவன் காணப்பட்டான். அது மாத்திரமல்லாமல் அவனுடைய வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்கிற இன்னொரு காரியம் என்ன? He lost the presence of God. ஆண்டவருடைய பிரசன்னத்தை அவன் இழந்த ஒரு மனிதனாக இருக்கிறான். ஆபிரகாமோடும் லோத்தோடும் ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பார்த்தால் ஆபிரகாம் தேவ பிரசன்னத்தை எப்போதும் அனுபவித்த மனிதன். ஆனால் லோத்தை ஆண்டவர் ஆபிரகாம் நிமித்தம்தான் எச்சரிக்க அனுப்புகிறார். ஆகவே தேவ பிரசன்னத்தை அவன் இழந்த ஒரு நீதிமானாய் காணப்படுகிறான். He lost the experience of the peace of God. தேவ அங்கே சமாதானத்தை இழந்தவன். அங்கே பாருங்கள், 2 பேதுரு புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 6-9 வாக்கியங்களை வாசித்து பாருங்கள். சோதோமின் காம விகார நடக்கையில் வருத்தப்பட்டு நாள்தோறும் அக்கிரம கிரியைகளை கண்டு கேட்டு நீதி உள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட போது. அப்படியானால் சோதோம் கொமோராவிலே நடக்கிற காம விகாரங்களை கண்டான், கேட்டான், அதனாலே அவன் இருதயம் வாதித்தது. இந்த வசனத்தின் அடிப்படையிலே நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் என்ன சொல்லலாம் என்று சொன்னால், அவன் சமாதானத்தை இழந்த மனிதனாய் காணப்பட்டான் என்று சொல்லலாம். அது மாத்திரமல்லாமல் he lost the power to influence others என்று சொல்லலாம். அவனுடைய வாழ்வு மற்றவர்கள் வாழ்விலே எந்த ஒரு பாதிப்பையும் உண்டு பண்ணவில்லை. உண்மையாகவே நாம் ஆண்டவருக்கென்று வாழ்ந்தால் நம்முடைய வெற்றி உள்ள வாழ்க்கை அநேகருடைய வாழ்க்கையை சிந்திக்க வைக்கும், அவர்களுடைய வாழ்க்கையை தீர்மானம் செய்ய வைக்கும், அவர்கள் ஆண்டவர் அண்டையிலே வருவதற்குரிய அந்த வாழ்வை வழிநடத்தும். ஆனால் இங்கே லோத்தினுடைய நிலைமையை பாருங்கள். யாருடைய வாழ்க்கையும் அவனுடைய வாழ்க்கையினாலே பாதிக்கப்படவில்லை. அவனுடைய மனைவியினுடைய வாழ்க்கை பாதிக்கப்படவில்லை.
அதே சமயத்திலே அவனுடைய 2 மகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்படவில்லை. அவன் இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்த அந்த சோதோம் கொமோராவிலே அவன் எந்த ஒரு மனிதர்களையும் ஆதாயப்படுத்தவில்லை. தன் 2 மகள்களுக்காக ஆயத்தப்படுத்தின அந்த மருமக்கள் பார்வையிலே கூட இவன் அற்பமாக எண்ணப்பட்டான். அப்படியானால் அவனுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு பாதிப்பும் இவன் வாழ்க்கை மூலமாக அங்கு காணப்படவில்லை. அருமையான என் சகோதர சகோதரிகளே, வெற்றி உள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுகிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையின் மூலமாய் உங்கள் குடும்பத்திற்குள்ளே, உங்கள் சபைகளுக்குள்ளே, நீங்கள் வாழுகிற அந்த சமுதாயத்துக்குள்ளே, அல்ல நீங்கள் பணி செய்கிற ஒவ்வொரு இடத்தில் மக்களுக்குள்ளே ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுகிறதா? பாருங்கள், புதிய ஏற்பாட்டிலே ஸ்தேவான் அங்கு யூத தலைவரோடு பேசுகிறார். அவனுடைய முகமானது பிரகாசித்தது. இந்த பிரகாசித்த நிலையானது உண்மையாகவே அங்கு இருந்த சவுலுடைய உள்ளத்தை கிளற செய்திருக்கலாம். சவுல் மனம் திரும்புதலுக்கு அவன் ஆரம்பமாக அந்த முக பிரகாசமானது அவனை சிந்திக்க வைத்திருக்கலாம். ஏனென்று சொன்னால், பழைய ஏற்பாட்டிலே தேவ மனிதனான மோசேயினுடைய முகம் பிரகாசித்தது. ஆகவே யூதர்களுக்கு நம்பிக்கை உண்டு, ஒரு மனிதனுடைய முகம் அங்கே தூதனை போல அல்லது மோசேயை போல பிரகாசிக்கிறது என்று சொன்னால் உண்மையாகவே அவர்கள் ஆண்டவரோடு வாழுகிறார்கள் என்று பொருள். ஆகவேதான் இந்த ஸ்தேவானுடைய அந்த வாழ்வு உண்மையாகவே அங்கே கூடியிருந்த மக்களிலே இருக்கிற சவுலுடைய உள்ளத்தை கிளறி இருக்கலாம் என்று ஒரு வேத பண்டிதர் எழுதுகிறார். அருமையான என் சகோதர சகோதரிகளே, இந்த லோத்து வாழ்ந்தான். ஆனால் வாழ்க்கையிலே எந்த ஒரு இடத்திலும் அவன் வாழ்வானது இன்னொருவருடைய வாழ்வை பாதிக்கவில்லை. பாதித்து ஆண்டவருக்கு நேராக இழுக்காத ஒரு அவல நிலையிலே வாழ்ந்தனை நாம் பார்க்க முடிகிறது. அங்கே ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 1-11 வாக்கியங்களை வாசித்து பாருங்கள். அதே சமயத்திலே அங்கே 19ஆம் அதிகாரத்தில் 7-8, 9 வாசித்து பாருங்கள். எல்லாரும் அவனை கண்டு பரியாசம் செய்கிறார்கள். பிரியமானவர்களே, ஆகவேதான் அங்கே ஆபிரகாம் சோதோம் அழிக்கப்பட போகிறது என்கிற செய்தியை ஆண்டவர் அங்கே சொன்னபோது தேவ சமூகத்தில் நின்று அவன் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். அவன் சொல்கிறான், ஆண்டவரே, 10 நீதிமான்கள் இருந்தால் அந்த பட்டணத்தை அழிப்பீரோ என்று கேட்டான். ஏனென்றால் ஆபிரகாமினுடைய நம்பிக்கை என்ன? இந்த நீதிமானாகிய லோத்து என்பவன் சோதோமிலே ஒரு 10 பேரையாவது அவன் மீட்க பட்டிருப்பான் அல்ல மீட்புக்கு நேராக வழிநடத்தியிருப்பான் என்று எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் நடந்தது என்ன?
ஒரு மனிதரையும் இவனால் ஆதாயப்படுத்த முடியவில்லை. ஏன் தன் மனைவியை கூட ஆதாயப்படுத்த முடியவில்லை. தன்னுடைய 2 மகள்களை கூட இவனால் ஆதாயப்படுத்த முடியாத அவல நிலையிலே செயலற்ற ஒரு நீதிமானாயிருந்தான். அருமையான சகோதர சகோதரிகளே, நான் சொல்லுகிற செய்தி உங்களுக்கு வேதனையாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை யாரையாவது ஆண்டவருக்கு நேராக இழுக்கிற நிலையிலே அல்லது ஆண்டவருக்கு நேராக அர்ப்பணிக்கிற நிலையிலே அதை உந்துகிற சக்தியாக காணப்படுகிறதா? இந்த நிலைமை இந்த லோத்திடத்தில் இல்லை. அது மாத்திரமல்லாமல் இந்த லோத்தினுடைய வாழ்க்கையின் மூலமாக சோதோம் மீட்கப்படவில்லை. லோத்தின் மூலமாக அவனுடைய 2 பிள்ளைகள் அங்கே மீட்கப்படவில்லை. லோத்தின் மூலமாய் அவனுடைய மனைவி கூட அங்கே மீட்கப்படாத ஒரு சூழ்நிலை தான் நடந்தது. என்ன? அங்கே ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 14 வாசித்தால் இந்த லோத்தினுடைய 2 மகள்கள் தன் தகப்பனோடு உறவைத்த அந்த அவல நிலையை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் தவறான அந்த நிலையை காண்கிறோம். ராங் டிசிஷனை சொன்னேன், அதாவது தவறான தீர்மானம், ராங் ஃபெலோஷிப் என்று சொன்னேன். இந்த ரெண்டும் இணைந்ததினாலே ராங் ரிசல்ட் என்று சொல்கிறேன். தவறான விளைவுகள், பலன்களை இந்த அருமையான லோத்து அனுபவித்தான். அது மாத்திரமல்லாமல் இந்த லோத்து தன்னுடைய மனைவியை கூட அவனால் சரியாக வழிநடத்த முடியவில்லை. பாருங்கள், no influence with his wife என்று சொல்லலாம். அவனுடைய மனைவி பின்னிட்டு பாராதே என்கிற அந்த வார்த்தையை கீழ்ப்படியாதபடி அவள் கீழ்ப்படிதலை உதறிவிட்டு அவள் பின்னிட்டு திரும்பி பார்த்து உப்புத்தூணாய் மாறினாள். அருமையான என் சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே சிந்திக்க வேண்டிய ஒரு செய்தி இதுதான். நம்முடைய வாழ்க்கை இது ஒரு பெரிய எச்சரிப்பாக காணப்படுகிறது. லோத்து என்பவன் நீதிமான், அவன் இருதயத்திலே வாதிக்கப்பட்டவன். அந்த லோத்து என்பது சோதோம் கொமோராவில் இருந்தாலும் காம விகாரத்திலே அவன் ஈடுபடாமல் விழாமல் இருந்த ஒரு மனிதன். ஆனாலும் கூட அந்த லோத்தினுடைய வாழ்க்கையிலே தவறான தீர்மானம், தவறான அதே ஃபெலோஷிப், தவறான ஐக்கியம், இதன் மூலமாய் தவறான பல விளைவுகளை அல்லது இழப்புகளை அல்லது அவமானங்களை அல்லது பல தவறான மாதிரிகளை அவன் உருவாக்கின நிலைக்கு அவன் தள்ளப்பட்டான். இன்னொரு காரியத்தை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். இந்த லோத் என்பவன் நீதிமான், அவனை ஆண்டவர் ரட்சித்திருப்பார். ஆனால் வாழ்க்கையிலே பெரும்பாலான காரியங்களை, ஆசீர்வாதங்களை, முயற்சிகளை, விளைவுகளை இழந்து போனான். சகரியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 2 பாருங்கள். அக்னியிலே தப்புவிக்கப்பட்ட கொள்ளியாக இருக்கிறான் என்று சொல்லி யோசுவாவை குறித்து வாசிக்க முடிகிறது.
அதே போல இந்த சோதனைகளிலே இந்த லோத்து தப்புவிக்கப்பட்டாலும் அவனுடைய வாழ்வு என்ன? அக்னியிலே தப்புவிக்கப்பட்ட நிலை போல் காணப்பட்டது. 1 கொரிந்தியர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் அங்கே 15 வாசித்து பாருங்கள். ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான், அவனோ ரட்சிக்கப்படுவான், அதுவும் அக்னியிலிருந்து அகப்பட்டு தப்பினது போல இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் ரோமர் 14ஆம் அதிகாரம் 10 சொல்கிறது, கிறிஸ்துவின் சிங்காசனத்துக்கு முன்பாக நாம் நிற்க வேண்டிய நிலை உண்டு. அருமையானவர்களே, இந்த 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்தை நீங்கள் கவனமாய் வாசித்து பாருங்கள். சிலர் வித்தியாசமான பொருட்களை வைத்து அவர்கள் கட்டடம் கட்டுவார்கள். அவர்கள் கட்டின பலனை அங்கே சோதிக்கும்படி அக்னினாலே பரீட்சிக்கப்படும். அப்பொழுது அவர்கள் கட்டினது நிலைத்திருந்தால் அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள், ஆசீர்வாதத்தையும் பெறுவார்கள். ஆனால் அவர்கள் கட்டினதானது வெந்துவோமானால் அவர்களோ ரட்சிக்கப்படுவார்கள், அவர்கள் அக்னியிலிருந்து அகப்பட்டு தப்பினவரை போல இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதே தான் இந்த அருமையான லோத்தின் வாழ்க்கையிலே நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அவன் பல்வேறு தவறான காரியங்களிலே கட்டினான், பல்வேறு சிந்தனைகளிலே பல்வேறு முறைகளிலே தன் வாழ்வை கட்டினான். ஆனால் முடிவு என்ன? சோதோம் அழிந்தது. ஆனால் அதே சமயத்தில் இவனுடைய மனைவி உப்புத்தூணாய் மாறினாள். அவனுடைய 2 மகள்களும் தவறான வாழ்வுக்கு மாதிரியாய் போனார்கள். இவனோ ஒருவேளை அக்னியிலிருந்து தப்புவிக்கப்பட்ட ஒரு கொள்ளியைப் போல அவன் காணப்பட்டான். ஆகவே ராங் மாடல். இன்றைய நாட்களிலே இந்த அருமையான லோத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? நாம் வாழ்க்கையை எதை வைத்து எவைகளை வைத்து கட்டுகிறோம்? அல்லது ஊழியத்தை நாம் எவைகளை வைத்து எந்த காரியங்களை வைத்து கட்டுகிறோம்? இந்த கேள்விக்கு நாம் பதில் காண வேண்டும். தரமற்ற காரியங்களை வைத்து கட்டுகிறோமா? தரமுள்ள காரியங்களை வைத்து கட்டுகிறோமா? ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை வைத்து கட்டுகிறோமா? ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை வைத்து நாம் கட்டி கொண்டிருக்கிறோமா? ஒரு நாள் அக்னியினாலே நாம் சோதிக்கப்படும் போது தரமற்றவைகளை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை கெட்டினால் என்ன நடைபெறும்? அவைகளெல்லாம் அது அவிந்து ஒன்றுமில்லாமல் போகும். ஆனால் அதிலே தப்புவிக்கப்படக்கூடிய அந்த லோத்தை போல நாம் காணப்பட நிலை உண்டு. ஆனால் நாம் ரட்சிக்கப்படலாம். நாம் பிரயாசப்பட்டது, முயற்சித்தது, நாம் உழைத்தது, நாம் அநேக நாட்களாக உழைத்த அவ்வளவு காரியமும் அக்னியிலே அது ஒன்றுமில்லாமல் போகவிடக்கூடிய நிலை உண்டல்லவா? அருமையான சகோதர சகோதரிகளை, இந்த நீதிமானாகிய லோத்திடத்திலிருந்து சில குறிப்புகளை சொன்னேன். ராங் டிசிஷன், ராங் ஃபெலோஷிப், ராங் ரிசல்ட் என்று சொன்னேன். இந்த லோத்து ராங் மாடல் என்று சொன்னேன். என்னுடைய வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்க்கையும் இந்த லோத்தினுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்போம். ஆண்டவர் என்னோடு உங்களோடு அவர் பேசுவார். நம்முடைய வாழ்க்கையிலே தவறான முடிவு எடுத்திருந்தால் மனம் திரும்புவோம். தவறான ஐக்கியத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தால் வெளியே வருவோம். தவறான விளைவுகள் வருவதற்கு முன்பாக தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்தி உடைந்து அவரிடத்திலே கண்ணீரோடு செபிப்போம். இரக்கம் பாராட்டுகிற ஆண்டவர் நம்மை தவறான மாதிரியிலிருந்து நம்மை தப்புவித்து சரியான நிலைக்கு கொண்டு வரக்கூடிய வல்லமை படைத்தவராயிருக்கிறார். அந்த ஆண்டவரண்டே வாருங்கள், அந்த கல்வாரி நேசரண்டே வாருங்கள். அவர் உங்களை தன் இரண்டு கரங்களை நீட்டி அரவணைக்கிறவராயிருக்கிறார். நம்முடைய தவறுகளை மறைப்போமானால், நம்முடைய பாவங்களை மறைப்போமானால் வாழ்வடைய மாட்டோம். ஆனால் அறிக்கை செய்து விட்டுவிடுது அவரோடு நெருங்கி வரும் பொழுது நம்முடைய ஆண்டவர் அற்புதமான மாற்றங்களை தருவார். ஆகவே ஆண்டவரிடத்தில் வருவீர்களா? உங்களை தாழ்த்தி ஒப்பிடுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கண்களை மூடி நாம் தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். நீதிமானாகிய லோத்தினுடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட எச்சரிப்புகளுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். தவறான தீர்மானம், தவறான ஐக்கியம், தவறான விளைவுகள், தவறான மாதிரிகளாக நானும் நாங்களும் எங்களுடைய எஞ்சிய வாழ்க்கையிலே மாறிவிடாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். இந்த செய்தியை கேட்டு தங்களை அர்ப்பணித்த மக்களோடு தொடர்ந்து பேசும், அவர்களை வல்லமையான சாட்சிகளாக மாற்றும். எல்லாவற்றையும் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தில் தாழ்த்தி ஜெபம் செய்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
இந்த புத்தகம் பற்றிய விபரங்களுக்கு சத்தியவசனம் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும்.